காஞ்சிபுரத்தில் தொடர்ச்சியாக 6 மணி 35 நிமிட நேரத்திற்கு ஹாக்கி மட்டையை செங்குத்தாக நேர்நிறுத்தி அதனை சமநிலைப்படுத்தி உலக சாதனை செய்த காஞ்சிபுரம் வீரர் கின்னஸ் சாதனை எடுத்து வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். காஞ்சிபுரம் அடுத்த திம்மசமுத்திரம் பகுதியை சேர்ந்தவர் அருண்குமார். இவர் ஸ்டேட் பேங்க் பணியாளர் பணியாற்றி வருகிறார். விளையாட்டின் மீது தீராத ஆர்வம் கொண்ட இவர் விளையாட்டு முக்கியத்துவத்தை அனைவரும் உணரும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் கடந்த 2019 முதல் தற்பொழுது 2024 வரை 642 கிராம் எடை உடைய ஹாக்கி மட்டையை செங்குத்தாக நேர் நிறுத்தி சமநிலையில் தொடர்ச்சியாக 6 மணி நேரத்திற்கு மேலாக நிலைநிறுத்தும் பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே உள்ள கின்னஸ் உலக சாதனையான 6 மணி நேரம் 5 நிமிடம் என்ற சாதனையை முறியடிக்கும் முயற்சியில் கடந்த ஆண்டு மே மாதம் அறிஞர் அண்ணா விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய இறகுப்பந்து விளையாட்டு அரங்கில் தனது சாதனை முயற்சியை நடத்தி முடித்தார். தொடர்ந்து தனது நிலையை தொடர்ச்சியாக சமன்படுத்தி இறுதியாக 6 மணி நேரம் 35 நிமிடங்கள் தொடர்ந்து நிலைநிறுத்தி புதிய உலக சாதனையை படைத்துள்ளார். ஏற்கனவே இவர் லிம்கா சாதனை புத்தகத்தில் இதே முயற்சியில் ஈடுபடுத்தி 2 மணி நேரம் 45 நிமிடங்கள் நிலைநிறுத்தி தன் சாதனையை பதிவு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதிவு செய்யப்பட்ட வீடியோக்கள் மற்றும் கண்காணிப்பாளர்களின் பரிந்துரை உள்ளிட்டவைகள் கின்னஸ் உலக சாதனை புத்தக நிர்வாகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன் சரிபார்ப்புகள் முழுவதும் நிறைவு பெற்றவுடன் உலக சாதனையுடன் கடந்த ஜனவரி மாதம் முடிவு செய்யப்பட்டு கின்னஸ் உலக சாதனை கடந்த மாதம் அனுப்பி வைத்து அந்த சாதனையை இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்து மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
பண்ணுற பயிற்சி வந்து ஒரு 5-6 வருஷமாக ட்ரை பண்ணின்னு இருக்கிறேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பயிற்சி நான் பண்ணேன். 3 மணி நேரம் 10 நிமிஷம் பண்ணேன். அதுக்கு வந்து லிம்கா சர்டிஃபிகேட் எனக்கு கிடச்சிது. கின்னஸ் ரெக்கார்டு வந்து அப்போது டைமிங் வந்து 6 மணி நேரம் 5 நிமிஷம். அதுக்காக இந்த கடந்த 3 வருஷமாக ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி லாஸ்ட் மே மாதம் 12ஆம் தேதி வந்து இந்த ஈவெண்ட்டு அட்டம்ப்ட் வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். நம்ம காஞ்சிபுரம் ஸ்டேடியத்தில் தான் இதை வந்து ட்ரை பண்ணி அட்டம் பண்ணோம். அதுக்கு உண்டான அப்ரூவல் வந்து லாஸ்ட் ஜனவரியில் கிடச்சிது. இப்போது வந்து பிப்ரவரி மாதம் யூகேலேருந்து கின்னஸ் சர்டிஃபிகேட் வந்து அனுப்பி விட்ருக்குறாங்க. இன்றைக்கி வந்து மாவட்ட கலெக்டரை பார்த்து அவங்கக்கிட்ட இருந்து வாழ்த்து பெறலான்னு இங்கே வந்திருக்கிறேன். அவங்கள பார்த்து சர்டிஃபிகேட்டை காமிச்சேன். ரொம்ப வாழ்த்து தெரிவித்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை மாதிரி வந்து இது வந்து நான் நியூஸ் பேப்பரில் ஒரு ஆர்டிக்கலை பார்த்துட்டு தான் இந்த அட்டம்ப்டே நான் ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி மற்றவங்களும் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணணும். ஸ்போர்ட்ஸில் நம்மளோட திறமை என்னன்றதை காட்டணும். நம்மளோட திறமையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றது தான் வந்து ரொம்ப நாள் ஆசை. ஒரு இந்தியனாக கின்னஸ் ரெக்கார்டை ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜெய்ஹிந்த்.